Kalasa media நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களுடைய பல பதிவுகள் இருக்கு. இன்னைக்கு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களுடைய பல தகவல்களை டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்டா கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இடும்பன் மலையில தன்னுடைய சின்ன வயசுல இருந்தே தவ வாழ்வு கொண்டவர் தான் வந்து கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள். இவங்க வந்து பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரான போகருடைய அருளையும் ஆசையும் பெற்றவர். மூட்டை சுவாமி அவர்கள் வந்து எப்படி கணக்கன்பட்டி சித்தர்களா ஆனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த கணக்கம்பட்டிங்கிற கிராமம் வந்து பாத்தீங்கன்னா பல மகான்களை சந்திச்சிருக்கு. அதுல குறிப்பா வந்து தாம்பரத்துல இருக்க சச்சிதானந்த சற்குரு சுவாமிகள். சோ அந்த வரிசையில நம்ம இந்த மூட்டை சுவாமி அவர்களும் வந்து கணக்கம்பட்டிக்கு போயிருக்காங்க. சோ அப்படிதான் வந்து அவர் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளா ஆனாரு. பட் இவரோட அருளையும் ஆசையும் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து புரிஞ்சுக்கல. நிறைய பேர் வந்து அங்க இருந்து அவரை திட்டி அனுப்பியிருக்காங்க, சிலர் வந்து அடிச்சும் அனுப்பியிருக்காங்க. இது இவருக்கு மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி ஷீரடியில ஜீவசமாதி அடைஞ்ச சாய்பாபா அவர்களுக்கும் நடந்திருக்கு. அதே மாதிரி இவரையும் இந்த கிராமத்து மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய கெட்ட வார்த்தைகள்ல பேசியும் நிறைய காயங்கள் ஏற்படுற மாதிரி அடிச்சும் விரட்டி விட்டுருக்காங்க அங்க இருந்து. இவருக்குன்னு சில பக்தர்களும் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அவங்களாம் சுவாமிஜி எங்க போனாங்க எங்க போனாங்கன்னு பல இடங்கள்ல தேடி தெரிஞ்சிருக்காங்க. ஒரு மாசமா சுவாமிகள் எங்க போனாங்கன்னே தெரியல. இப்படி மூட்டை சுவாமி அவர்கள் எங்கன்னு அவருடைய பக்தர்கள்லாம் ஒரு பக்கம் தேடிக்கிட்டே இருந்தாங்க. நாட்கள் போய்கிட்டே இருந்தது. அப்படி ஒரு நாள் தான் வந்து இடும்பன் மலையில ஒரு பெண் வந்து மாடு மேய்ச்சிட்டு வராங்க. மாடெல்லாம் மேய்ச்சிட்டு பொழுது ஆயிடுது. சோ எல்லா மாட்டையும் கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போலான்னு கூப்பிடும் பொழுது தன்னுடைய கண்ணுக்குட்டி ஒன்ன வந்து காணோம். எங்கன்ட்டு கண்ணுக்குட்டி அங்க இங்கும் தேடுறாங்க, கிடைக்கல. திடீர்னு கண்ணுக்குட்டி வந்து சத்தம் போடுற சத்தம் வந்து ஒரு பக்கத்துல இருந்து கேக்குது. அந்த பக்கமா அவங்களும் நோக்கி போய் பாக்குறாங்க. கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த மலையோட அடிவாரத்துல பல என்ன சொல்றது முள்ளு செடி எல்லாத்துக்கும் அதுக்கு இடையில மாட்டிருக்கு. இவங்களால போய் அதை காப்பாற்றவும் முடியல. ட்ரை பண்ணி பாக்குறாங்க, பட் காப்பாற்ற முடியல. அதனால அந்த பக்கமா வந்து இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என் கண்ணுக்குட்டி இங்க மாட்டிருக்கு, வந்து காப்பாத்துங்கய்யான்னு கேக்குறாங்க. அவரும் சரின்னு சொல்லி காப்பாத்தலான்னு அந்த பக்கம் போறாரு. போய் கண்ணுக்குட்டி அங்க இருந்து தூக்கும் போதுதான் அவரே ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. அங்க ஏதோ ஒரு பிணம் இருக்கு. அவர் வந்து என்ன சொல்றது நாலஞ்சு பேர்லாம் சேர்ந்து அடிச்ச காயங்களோட ஒருத்தர் வந்து செத்து இருக்காரு அப்படிங்கிறது வந்து அவருக்கு தெரிய வந்ததுனால அவர் ரொம்பவே பயந்துடுறாரு. பயந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ்காரங்களும் சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து போய் பாக்குறாங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நடந்த சம்பவம். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு வயசு இருக்கும். போலீஸ்காரங்களுக்கு இவ்வளவு சின்ன பையனா இருக்கானே, யார் இப்படி அடிச்சு போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தால அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து விசாரிக்கிறாங்க. யாரு இது, யாருக்காவது தெரியுமான்னு கேட்கும்போது அங்க இருக்க யாருக்குமே அவர் யாருங்கிறது தெரியல. சோ போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க, பிரேத பரிசோதனைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போறாங்க. அப்போ வந்து பொழுது போயிடுச்சுங்கிறதுனால டாக்டர் வந்து பார்த்துட்டு இவர் கிட்டத்தட்ட இறந்து ஒரு அஞ்சு நாளாச்சும் இருக்கும், சோ நாளைக்கு வந்து நாங்க பார்த்துட்டு சொல்றோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மருத்துவரும் இவரை பார்த்துட்டு கிட்டத்தட்ட இவர் இறந்து அஞ்சு நாள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நாங்க வந்து நாளைக்கு வந்து பார்த்துட்டு ஃபுல் டீட்டெயில வந்து கொடுக்கறதா சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. மறுநாள் வந்த டாக்டருக்கும் செவிலியருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்து இருந்ததுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இறந்த நிலையில இருந்த நம்ம சற்குரு மூட்டை சுவாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுந்து உட்கார்ந்து இருந்தாரு. அவர் உடம்புல எந்த ஒரு காயமும் இல்ல, அவர் ட்ரெஸ்ல அந்த ரத்தமும் இல்ல. உண்மையை சொல்லணும்னா அவர் ட்ரெஸ்ஸே மாறி இருந்தது. பச்சை கலர் வேஷ்டி, பச்சை கலர் சட்டை, பச்சை கலர் தலைப்பாக்கு கட்டியிருந்தாரு. எழுந்து உட்கார்ந்தவரு வந்த மருத்துவர்கிட்ட, யார் என்னை இங்க கூட்டின்னு வந்து விட்டது, நான் ரோட்ல எல்லாம் போயிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்கள திட்டிட்டு அங்க இருந்து வெளியே போயிடுறாங்க. டாக்டருக்கும் நர்ஸுக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல, எப்படி இது வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்திலே பார்த்துட்டு இருந்தாங்க. பிணவரையில இருந்து வெளியே வந்த மூட்டை சுவாமி அவர்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டா பழனி மலையை பார்த்து, அவர் வந்து போகரை வந்து அன்பா வந்து பெரியவரேன்னு அழைக்கிறது வழக்கம். சோ அவரை பார்த்து பெரியவரே சௌக்கியமா அப்படின்னு கேட்டுட்டு, இன்னில இருந்து நீங்க சொன்ன வேலையை இந்த பழனிசாமின்னு தன்னைத்தானே வந்து அவர் சொல்லிக்கிறார், நான் ஆரம்பிக்க போறேன், நீங்க சொன்ன வேலையை நான் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பும் போது அங்க இருக்க மக்கள்லாம் வந்து அவரை கையெடுத்து கும்பிட்டாங்க. சோ அவங்களெல்லாம் பார்த்துட்டு போய் போய் பொழப்பு பாருங்க அப்படின்னு திட்டிட்டு அவர் அங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா பழனிக்கு போய் பழனியை சுத்தி வந்தாரு. ஆனா இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவரை அடிச்சு துன்புறுத்தினவங்க என்ன ஆனாங்க, எங்க போனாங்கிறது சாமிக்கே வெளிச்சங்க. இப்படிதான் மூட்டை சுவாமி அவர்கள் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களா மாறினாங்க. இவரு மறுஜென்மம் அடைஞ்சதுல இருந்தே இவருடைய வாழ்நாள் முடியிற வரைக்கும் பழனிக்கு போய் பழனியை சுத்தி வர்றதையே வழக்கமா வச்சிருக்காருங்க. இவருடைய அருளும் இவருடைய புகழும் நிறைய மக்களுக்கு தெரிய வந்தது. சோ நாள் போக போக இவரை தேடி வர மக்கள் வந்து அதிகமாயிட்டாங்க. இவர் வந்து பல இடங்கள்ல வந்து காட்சி அளிப்பாராங்க. கனகம்பட்டியில இருப்பாரு, அங்கேயே பக்கத்துல இருக்க இடும்பன் மலையில இருப்பாரு. இப்படி இடும்பன் மலைக்கு வந்து தன்னை பார்க்க வர பக்தர்கள் கிட்ட சொல்லுவாராம், என்னை பார்க்க வர்றதை விட ஃபர்ஸ்ட் போய் பெரியவரை பாருங்க, கோமாண்டிய பாருங்கன்னு வாங்கதான். ஆனா அங்க இருக்க மக்களுக்கு இவர் யார சொல்றாரு என்ன சொல்றாருன்னே புரியாதான். போகர் சித்தரை தான் ரொம்ப ஆசையா அன்பா பெரியவரேன்னு அழைக்கிறது வழக்கமா. கோமாண்டின்னு சொல்றது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம முருகரை தான் கோமாண்டின்னு ரொம்ப அன்பா வந்து அழைப்பாராம். சோ இவங்களதான் நீங்க போய் ஃபர்ஸ்ட் பாருங்க அப்படின்னு தன்னை தேடி வர பக்தர்களுக்கு வந்து சொல்லுவாங்களாம். அதை தாண்டி இவரு எங்க போவாரு, எப்படி போவாரு, எங்க இருப்பாருன்னே தெரியாதான். நிறைய மக்கள் வந்து அவரை பார்க்க வரும்போது தன்னை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு திடீர்னு அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறது வழக்கமா வச்சிருந்தாராம். சித்துக்களும் இவருடைய புகழும் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கு. சோ இவரை பத்தி நிறைய மக்கள் வந்து தெரிஞ்சிருக்காங்க. சோ தெரிய தெரிய இவரை தேடி வர கூட்டமும் அதிகரிச்சிருக்கு. ஜீவசமாதி அடைஞ்ச பிறகுமே இவரை தேடி வர மக்கள் வந்து இவர்கிட்ட ஆசி பெற்று அவரோட அருளும் பெற்று சந்தோஷமா வாழ்றாங்க. இன்னைக்கு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் வந்து பலருக்கும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய கடவுளாவே இருக்கிறார்.
தன்னை தேடி வர மக்கள் வந்து யாரு எதை செஞ்சா அவங்க கிட்ட இருக்க பாவத்தை நீக்க முடியும் அப்படிங்கறது வந்து சுவாமிகளுக்கு ரொம்பவே நல்லா தெரியுங்க. அவரோட கையில எப்பவுமே வந்து ஒரு மூட்டையை சுமந்துட்டு இருப்பாரு. அது நார்மலான மூட்டையே கிடையாது. அது வந்து மக்களுடைய பாவ மூட்டையை தானே சுமந்துட்டு இருந்தாரு. அதை வந்து அவ்வளோ சீக்கிரமா வேற யாராலையும் தூக்கிடவே முடியாதுங்க. அது அவ்வளோ வெயிட்டா இருக்கும். அது அவர் ஒருத்தரால மட்டும்தான் தூக்க முடியும். அப்படிதான் ஒரு நாள் வந்து அவரு பழனியில வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கனகம்பட்டியில இவருக்காக சிலர் வந்து காத்துட்டு இருந்திருக்காங்க. இத அவருடைய ஞான திருஷ்டிலேயே தெரிஞ்சுக்கிட்டு உடனே அங்க போனாரு. போனவரு அங்க இருக்க ஒருத்தரை பார்த்து, நீ வந்து புகையில வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லியிருக்காரு. உடனே அங்க இருந்த இன்னொருத்தர், என்கிட்ட இருக்கு சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சாமிக்கு சம கோவம், அவரோட பாவத்தை நீ சுமக்க போறியா, நீ கம்முன்னு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் புகையிலைய வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. அவரும் வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காரு. அதை வாங்கிக்கிட்ட சாமி, உன் பாவங்களை நான் இனிமேல் சுமந்துக்கிறேன், நீ இனிமேல் நல்லா இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. சோ சுவாமிகளுக்கு யாருக்கு எந்த பிரச்சனை இருக்குங்கிறத ஈஸியா தீர்த்து வைக்கிறதுக்கு, அவங்களோட பாவங்களை தீர்த்து வைக்கிறதுக்கு, அவங்களோட அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலையோ இல்ல ஏதாவது ஒரு பொருளாவோ வாங்கி தாங்கிட்ட சுமந்துக்கிட்டு அவங்களுக்கு நல்லாசி வழங்கியிருக்காரு. சாமிகள் வந்து ஒரு அன்னதான பிரபுங்க, அன்னதான பிரியர்னே சொல்லலாம். இவரை வந்து பார்க்க வர மக்கள் கிட்ட, அதாவது அங்கிருந்து யாரையாவது ஒருத்தரை சூஸ் பண்ணி இவங்க எல்லாருக்கும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றது வழக்கமாவே வச்சிருந்தாரு. அதை தாண்டி அங்க இருக்க உணவகங்கள்லயும் பெருசா வியாபாரம் ஆகலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே இந்த மாதிரி சொல்றது வழக்கம். இதான் ஒரு நாள் நள்ளிரவு வந்து பாத்தீங்கன்னா இவரை பாக்குறதுக்கு கனகம்பட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் வந்து வந்துட்டாங்க. சோ அதை தெரிஞ்சு அவரும் விரிஞ்சு அங்க வந்தாரு. வந்தவருக்கு அவங்கள பார்த்ததுமே தெரிஞ்சிச்சு இவங்க யாருமே சாப்பிடல அப்படின்ட்டு. சோ அவங்கள பார்த்து கேட்டாரு, நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு. சோ யாருமே சாப்பிடலன்னு சொல்லவும் அங்க இருக்க ஒருத்தரை கூப்பிட்டு நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாரு. அவர் உடனே, சாமி இந்த நேரத்துல எங்க கடை திறந்திருக்கோம், என் கையிலயும் காசு இல்லையே அப்படின்னு சொன்னதும் இவர் வந்து, நீ போப்பா, உனக்காக ஒருத்தன் திறந்திருப்பான், உனக்காக ஒருத்தன் வந்து காசு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. சோ இதை கேட்டுட்டு சரி சாமி சொல்றாரு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போறாரு. சாமி சொன்ன மாதிரியே அங்க ஒரு ஹோட்டல் திறந்திருந்தது. அங்க இருக்கிறவங்க எதையோ வேகமா விறுவிறுப்பா சமைச்சிட்டு இருந்தாங்க. போனவரு, எங்க சாப்பாடு இருக்காங்க, ஒரு அறுபது பேருக்கு சாப்பாடு வேணுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆஹ் தெரியுமே, சாமி இப்பதான் வந்து சொல்லிட்டு போனாரு, ஒரு அறுபது பேருக்கு சாப்பாடு வேணும், கதவை சாத்திராத, ஏன்னா நாங்க சாத்த போன நேரம் அப்பதான் வந்தாரு, வந்துட்டு இந்த மாதிரி அறுபது பேருக்கு சாப்பாடு வேணும் செஞ்சு வைங்கன்னு, அதனாலதான் செஞ்சுட்டு இருக்கோம், உங்ககிட்டதான் கொடுத்து விடணுமான்னு கேட்டதும் இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். எப்படி நம்ம கிட்டதான் அங்க பேசிட்டு இருந்தாரு, எப்படி இங்க வந்து இதை சொல்லிட்டு போயிருப்பாரு அப்படின்னு. இந்த ஆச்சரியத்துல இருக்கும்போது அந்த அறுபது பரோட்டாவுக்கு ஒருத்தர் பச்சை வேஷ்டி பச்சை துண்டு போட்டு தலையில தலைப்பாக கட்டியிருக்காரு சாமி மாதிரி வந்து காசு கொடுக்குறாரு. அதை பார்த்துதான் இவருக்கு என்னன்னே தெரியாம வியச்சு போய் அவரை பார்க்கும்போது அவர் ஒரே ஒரு சின்ன சிரிப்பு தான் சிரிச்சுட்டு காசை கொடுத்துட்டு போயிடுறாரு. அவரே பார்த்துட்டு இருந்தாரு. இவர் வந்து அந்த கணக்கம்பட்டியை நோக்கி வந்து உள்ள ந நகர்ந்து போய் அப்படியே மறைஞ்சிடுறாரு. சோ இவருக்கு பார்த்ததும் ரொம்ப ஆச்சரியம். அப்பதான் இவர் புரிஞ்சுக்கிட்டாரு, சொன்னதும் அவர்தான், கொடுத்ததும் அவர்தான், நடுவுல வாங்கிட்டு போக வந்தவர் மட்டும்தான் நம்ம அப்படின்னு. சோ சித்தர்களை வந்து நம்ம வணங்குனா நம்ம வாழ்க்கையில எது வேணா நடக்குங்கிறத அன்னைக்கு அந்த நண்பர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் பத்தி பேசுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குங்க. அதுல இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை தான் பார்த்திருக்கோம். இன்னும் மேலும் பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு Kalasa Mediaவோட இணைஞ்சிருங்க. நன்றி.